முன்னெல்லாம் ஒரு மூட்டை புதினா அறுத்தா ஒரு மூட்டை தான் கணக்கு இருக்கும். இப்போ வந்து ரெண்டு மூட்டை அறுத்தா ஒரு மூட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது நூற்றி முப்பது மூட்டை வரும். இப்போ ஒரு ஏக்கருக்கு எண்பது தொண்ணூறு மூட்டைன்னா அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சேல் பண்ண பணமே நமக்கு வந்து சேர்றதில்ல. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம புதினா விவசாயிகள் நாம் நினச்சா இதை வந்து மாற்ற முடியும். ஒரு ஆட்டோக்காரனுக்கு பிரச்சனைனா மொத்த ஆட்டோக்காரங்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஒரு பஸ்ஸுக்காரங்களுக்கு பிரச்சனைனா மொத்த பஸ்காரங்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம விவசாயிங்க, ஒரு விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தரும் வந்து நிற்கிறது இல்லை. எப்படி நம்ம மாற்றம் வரணும் நம்ம வாழ்க்கையில் சொல்லுங்கள். அதனால தான் அப்படியே இருக்கும். ஜனவரி நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு நம்ம புதினா விவசாயிகள் எல்லோருமே ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஒரு இடத்த நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். நம்ம சப்படியில் டிமார்ட்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த காய்கறி மார்க்கெட்டில் தான் நாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்த தேர்வு செஞ்சுருக்கோம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா புதினா விவசாயிகளும் காலையில் ஒன்பது மணி அளவில் அந்த இடத்துக்கு வந்துருங்க. சரியாக ஒன்பது மணிக்கு எல்லா புதினா விவசாயிகளும் வந்துருங்க, நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம். அடுத்ததாக இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், என்ன பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி இப்போ நம்ம போய் பார்த்தோம்னா ஒரு புதினா விளைச்சல் எடுக்கணும்னா ரெண்டு மாதம் ஆகும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா ஒரு வியாபாரிக்கு நம்ம சேல் பண்ணுவோம். அப்போ சேல் பண்ணும்போது கூட அவர் வந்து பணம் வந்து அப்போவே கொடுக்க மாட்டார். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து கொடுப்பார். அடுத்ததாக வியாபாரி வந்து புதினா அறுக்கிறாருன்னா ஒரு மூட்டைன்னா ஒரு மூட்டை கணக்கு கொடுப்பாரு. அப்போல்லாம் ஒரு ஏக்கருக்கு நூற்றி முப்பது மூட்டை புதினா வரும் விவசாயிகளுக்கு. இப்போ அப்படியே பத்து வருஷம் கழித்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் நம்ம புதினா விளைச்சல் எடுக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகுது. புதினா வியாபாரி வந்து அந்த தோட்டத்தை வந்து வாங்குறாரு. ஆனால் அவர் வந்து முன்னெல்லாம் பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் பணம் கொடுத்துருவாரு. இப்போ வந்து ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, மூணு மாதம் ஆகுது. சொல்லப்போனால் நிறைய பேர் ஏமாத்திடுறாங்க. அதனால் நான் எல்லா வியாபாரிகளும் குறை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சில நல்ல வியாபாரிகளும் இருக்காங்க. அடுத்ததாக அப்போல்லாம் ஒரு மூட்டை அறுத்தா ஒரு மூட்டைன்னு கணக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூட்டை அறுத்து நமக்கு ஒரு மூட்டை கணக்கு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு மூட்டை நமக்கு ஒரு மூட்டை. முன்னெல்லாம் ஒரு ஏக்கருக்கு நூற்றி முப்பது மூட்டை, இப்போ ஒரு ஏக்கருக்கு எழுபது எண்பது அதிகபட்சம். ஒரு ஏக்கருக்கு எழுபது எண்பது தொண்ணூறுனா மிஞ்சினது, அவ்வளோதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அறுபது மூட்டை ஐம்பது மூட்டை விவசாயிகளுக்கு இப்போ நஷ்டம். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சேல் பண்ண பணமே நமக்கு வந்து சேர்றதில்ல, சரியான நேரத்தில் வர்றதில்ல. வேறு வழி இல்லை, நாம் பழக்கப்படுத்திட்டோம் விவசாயிகள் வந்து. அதனால் இப்போ விவசாயிகள் நம்ம எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து இதை பற்றி நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும். இதை வந்து நம்ம மாற்றணும். முன்னே இருந்த மாதிரி இப்போ நம்ம கொண்டு வரணும். சில மாற்றங்களை வந்து நம்ம இதில் செய்யணும். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம புதினா விவசாயிகள் நாம் நினச்சா இதை வந்து மாற்ற முடியும். ஒரு ஆட்டோக்காரனுக்கு பிரச்சனைன்னா மொத்த ஆட்டோக்காரங்களும் வராங்க. ஒரு பஸ்ஸுக்காரங்களுக்கு பிரச்சனைனா மொத்த பஸ்காரங்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஒரு ஆசிரியர்களுக்கு சரியான ஊதியம் கொடுக்கலன்னா மொத்த ஆசிரியர்களும் சேர்ந்து அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம விவசாயிங்க, ஒரு விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா ஒருத்தரும் வந்து நிற்கிறது இல்லை. எப்படி நம்ம மாற்றம் வரணும் நம்ம வாழ்க்கையில் சொல்லுங்கள்? அதனால தான் அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒவ்வொரு ஊராக போய் நம்ம புதினா விவசாயிகளை சந்தித்தோம். எல்லாரையும் பேசி நம்ம கடைசியில் ஒரு இடம் தேர்வு செஞ்சு எல்லாரையும் கூப்பிட்டோம் மாற்றலான்னு சொல்லி. ஆனால் கடைசியில் யாருமே ஆதரவு கொடுக்கல. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ இப்போவும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னு வைங்க, கடைசி வரைக்கும் நம்ம அப்படி தான் இருக்கணும். இதை வந்து யோசிச்சு பாருங்கள் எல்லோருமே. நாளைக்கு நடக்க போகிற இந்த பேச்சுவார்த்தையில் எல்லோருமே கலந்துக்கங்க. நம்ம எல்லோருமே ஒன்றா சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதை வந்து நம்மளால் மாற்ற முடியும். அதனால் நாளைக்கு காலையில் ஒன்பது மணி அளவில் எல்லா புதினா விவசாயிகளும் டிமார்ட்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துடணும். நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி அவர்களும் நாளைக்கு வராங்க. அடுத்ததாக நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணிய ஐயாவும் நாளைக்கு வராங்க. நம்ம விவசாயிகளுக்கு நம்மளோட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்றைக்குமே துணையாக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக எல்லா புதினா விவசாயிகளுக்கும் இந்த தகவல் போய் சேரும். நன்றி.